ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் சிவன் கோயிலில் சடாரி ஆசி, போரூரில் ஒரு ஆன்மீக அதிசயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு சென்றால் தான் வந்து நமக்கு துளசி தீர்த்தம் கொடுத்து தலையில் வந்து சடாரி வைத்து ஆசி வழங்குவார்கள். ஆனால் ஒரு சிவன் கோவிலில் பெருமாள் கோயில் நடைமுறைப்படியே தீர்த்தமும் சடாரியும் வழங்கப்படுகிறது என்றால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது அல்லவா? அந்த அதிசயம் நிகழும் இடம் அதாவது சென்னை போரூர் அருள்மிகு ராமநாதீஸ்வரர் திருக்கோயிலில் தான் நடக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா குருவாக விளங்கும் ஈசன் சீதையை தேடி சென்ற ராமர் இந்த தலத்தில் லிங்க வடிவில் இருந்த சிவபெருமான 48 நாட்கள் தவம் செய்து வழிபட்டாங்களாம். சிவனை தனது குருவாக ஏற்று ராமர் வழிபட்டதால தான் இங்கு சிவபெருமானே குருவாக கருதப்படுகிறாராம். தீர்த்தமற்றது சடாரி குருவான சிவபெருமான வழிபட வந்து சீடனான ராமபிரானுக்கு வந்து மரியாதை செய்யும் விதமாகத்தான் இந்த கோயிலில் இன்றும் பக்தர்களுக்கு தீர்த்தம் வழங்கி சடாரிய வைத்து ஆசி வழங்கப்படுகிறதாம். சைவமும் வைணவமும் இணையும் அற்புத தலமாக தான் இது இருக்கிறதா. குரு தலம் இது வந்து ஒரு மிக சிறந்த குரு பரிகார தலமா. வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தட்சிணாமூர்த்திக்கு பதில் இங்கு மூலவர் ராமநாதீஸ்வரருக்கே வந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறுகிறதா. குரு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வழிபடுவது விசேஷம்னு சொல்கிறாங்க. மற்றது பார்த்தீங்கன்னா திராட்சை மாலை வழிபாடுன்னு சொன்னால் இங்குள்ள இறைவனுக்கு திராட்சை மாலை சாத்தி வந்து வழிபடுவது மிகவும் பிரபலமாக. இப்படி வேண்டிக் கொண்டாலே திருமண தடை நீங்கும் என்பதும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பதும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறது. குடும்ப வந்து சகித நவக்கிரகங்கள் இங்குள்ள நவக்கிரகங்கள் அனைத்தும் வந்து தங்களது தேவியருடன் வந்து தம்பதி சகிதமாக காட்சி தருவது தரிசிக்க வேண்டிய ஒன்று. சிவன் கோயிலில் வந்து பெருமாள் கோயில் வைபவத்தை நேரில் காணவும் ராமபிரான் வழிபட்ட ஈசனின் அருளை பெறவும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா நீங்களும் போரூர் ராமநாதீஸ்வரர் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சென்றீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அற்புதங்களை நாமளும் காணக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.